நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் குறித்து மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
வருகிற பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள மத்திய பட்ஜெட்டில் பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக பல்வேறு அதிரடி திட்டங்களை மத்திய நிதி அமைச்சகம் ஆலோசித்து வருகிறது. குறிப்பாக பெண்கள் சுய தொழில் தொடங்குவதை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுடைய ஜன்தன் வங்கி கணக்குகளுடன் இணைந்த பிரத்யேக கிரெடிட் கார்டுகளை வழங்க அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் பெண்கள் எளிதாக கடன் வசதி பெற்று தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். இத்துடன் தொழில் தொடங்கும் பெண்களுக்கு போதிய பாதுகாப்பு அளிக்கும் வகையில் புதிய காப்பீடு திட்டங்களை அறிமுகப்படுத்தவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. பெண்களின் தொழில் முனைவு திறனை ஊக்குவிப்பதன் மூலமாக நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்த முடியும் என்று நிதி அமைச்சகம் கருதுகிறது. பட்ஜெட்டில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் என்பதால் பெண் தொழில் முனைவோரிடையே பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய அரசுடைய நிதி அமைச்சகத்தால மத்திய பட்ஜெட் ஆனது தாக்கல் செய்யப்படுறதுக்கு இருக்கு. தாக்கல் செய்யப்படக்கூடிய அந்த பட்ஜெட்டில் பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கான நிறைய திட்டங்கள் இருக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பெண் தொழில் முனைவோருக்கு சம்பந்தப்பட்ட நிறைய நலத்திட்ட உதவிகள் இருக்கும்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.